பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.
பிரணவ தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சிவஞான போதம் என்றும் சைவ சித்தாந்தம் என்றும் வேதாந்தம் என்றும் நாதாந்தம் என்றும் யோகாந்தம் என்றும் சகலவிதமான அந்தங்களுக்கும் ஆதாரமான மூலமான கருவான உருவான திருவான விஷயத்தை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். அது என்ன என்று கேட்டால், ஒன்று பதி, இன்னொன்று பசு, இன்னொன்று பாசம். முப்பொருள் என்று இதை சொல்வார்கள். பதி, பசு, பாசம், இந்த மூன்றும் முப்பொருள் உண்மை என்று சைவ சித்தாந்தம் கூறும். இதை பிதா, குமாரன், பரிசுத்தாவி என்று விவிலியம் கூறும். விவிலியம் என்றால் என்ன? கிறிஸ்தவருடைய பைபிள், அதற்கு பெயர் விவிலியம் என்று பெயர். நான், அவள், நீ என்று மூன்றாகவும் விரியும். இது எதை குறிக்கிறது? இது அவர்கள் இஸ்லாம் மதத்தை சேரும். ஆக ஒரே வஸ்துதான், ஒரே மூலம்தான், ஒரே கருத்து தான். அவரவர் எடுப்புக்கு தகுந்த மாதிரி, அவரவர் இயல்புக்கு தகுந்த மாதிரி, அவரவருடைய மனநிலைக்கு தகுந்த மாதிரி இது மாறுபடுகிறது. நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் உண்மை தவிர தவிர போட்டுக்கொண்டிருக்கின்ற சட்டை அல்ல, உள்ளே இருக்கின்ற இதயம்தான் நமக்கு முக்கியம். ஆக பதி, பசு, பாசம் இந்த மூன்றும் என்ன என்பதை சற்று நேரம் பார்க்கலாம். முதலில் பதி. பதி என்ற சொல்லுக்கு இறைவன் என்று பெயர். பதி என்ற சொல்லுக்கு தலைவன் என்று பெயர்.
பதி என்ற சொல்லுக்கு கணவன் என்று பெயர். பதி என்ற சொல்லுக்கு ஊர் என்று பெயர். பதி என்ற சொல்லுக்கு மன்னன் என்று பெயர். ஆக பதி என்பது எந்த ஒரு விஷயத்திலும் தலைமை பீடமாக முக்கிய இடம் வகிப்பது பதியாகும். அது இறைவனுடைய அம்சமாகும். அந்த பதி அம்சமானது சிறந்து விளங்கும் பொழுது அந்த பதி அம்சத்திற்கு கோ என்றும் அரசன் என்றும் நம்பி என்றும் பாணன் என்றும் வழுதி என்றும் செழியன் என்றும் பூரணன் என்றும் பரிபூரணன் என்றும் சம்பூரணன் என்றும் மகாகாரணன் என்றும் பல பல பேர்களை சொல்லி பலவிதமாக அதை இலக்கியங்களில் சொல்லியிருக்கிறார்கள். புலவர்களுடைய நாவிலிருந்து ஒரு தலைமை பண்பை குறிப்பிடும் பொழுது இந்த வாக்கியங்களெல்லாம் தானாக மலர்ந்து பூ போல் விழும். கோ என்றாலும் பதிதான், பதி என்றாலும் பதிதான், கோபதி என்றாலும் பதிக்கு பதி என்று அர்த்தம். அதேபோல் இளங்கோ என்றால் இளைய பதி என்று அர்த்தம். இவ்வாறு பதி என்பது தன்னுடைய நிலையில் ஆதாரமாக மூலமாக இருப்பது. சரி, பதி என்று சொல்கிறீர்கள், அதற்கு விளக்கம் சொல்கிறீர்கள். இந்த பதி நமது உடம்பினுள் எங்கு இருக்கிறது? எந்த இடத்தில் இருக்கிறது? அதை எப்படி கண்டுபிடிப்பது? அதை எப்படி செய்து கொள்வது? எப்படி அதை காரியப்படுத்துவது என்று நீங்கள் கேட்கலாம். ஆக பதி என்பது ஐந்து பூதங்களால் ஆன இந்த உடம்பில் பஞ்சபூதங்களுள் இது காற்றாக, பிராணனாக, மூச்சாக செயல்படும் விதமாக நமக்கு நம்மை காட்டி கொடுக்கிறது. ஆக சிவம் என்றும் இதை சொல்வார்கள். சைவ சித்தாந்தத்தில் சிவம் என்ற சொல்லுக்கு பதி என்று பெயர். ஆக சிவம் என்ற சொல்லும் பதி என்ற சொல்லும் ஒரே பொருளை குறிக்கக்கூடிய, ஒரே செயலை செய்யக்கூடிய பொருள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பதி என்ற இலக்கணத்தில் எது வருகின்றது என்றால் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் பதி அட்சரங்களாகும். ஆவிலிருந்து அவு வரை பனிரெண்டு கலைகளாக, பனிரெண்டு சப்தங்களாக, பனிரெண்டு வேகங்களாக, பனிரெண்டு உயிர் மூச்சுக்களாக நம்முடைய ஜீவனில் ஐக்கியப்படுத்தும் பொழுது அதில் ஏற்படக்கூடிய சப்த மாத்திரைகளாக, ஒலி அலைகளாக நம்மை இயக்குகின்ற ஒரு பெரும் ஆதார சக்தியாக திகழ்வது இந்த ஒலியாகும். இந்த ஒலியினுடைய மூலம் பதியாகும். இந்த பதியிலிருந்து தான் அந்த ஒலி அலைகள் சப்தித்து கொண்டு நம்மை நாமே இயங்க வைக்கின்றது. இதற்கு மூல காரணம், இதற்கு முக்கிய காரணம் சிவம் என்ற மங்களம் பொருந்திய ஒரு நிலையாகும். அந்த சிவநிலை என்பது தன்னுள் தான் மூலமாய் இருந்து விசேடித்து எல்லா இடங்களிலும் பரவி பரவியோமமாய் முடிவில்லாத கீர்த்தியாய் முடிவில்லாத ஆனந்தமாய் எங்கும் கலந்து தன்னுள் ஒன்றுள் ஒன்று விளையாடி இருக்கும் நிலைக்கு பெயர் சிவநிலை என்று பெயர். இந்த சிவநிலையில் ஒரு பொருளானது தன்னுடைய மூலத்தை, ஆதியை, அந்தத்தை, கருவை, மையப்பகுதியை தனக்குள் அடக்கி கொண்டுள்ளது. அந்த பகுதியானது ஒரு கோடியாக நீ அதை பிரித்தாலும் அந்த பழையபடியும் அந்த பொருள்தான் அதற்குள் உண்டாகும். அந்த பொருளினுள் அந்த பொருள் உண்டாகும். ஒரு பழத்தினுள் ஆயிரம் விதைகள் இருக்கும். ஆயிரம் விதையை நீ முளைத்தாலும் ஆயிரம் மரங்கள் உண்டாகும். அதுபோல் இந்த மூலப்பதி என்று சொல்லக்கூடிய இந்த சிவயோக நிலையானது எங்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் தன்னுள் இருந்து கொண்டு தனக்குள் தானே சுயம்புவாய், தனக்குள் தானே லிங்கமாய், தனக்குள் தானே சங்கமமாய் இருந்து ஒவ்வொரு பொருளையும் விளைவித்து கொண்டே இருக்கும். அந்த விளைவிக்கின்ற பொருளானது மீண்டும் சிவநிலையிலேயே ஆரம்பத்தில் இருக்கும். இது ஒரு வினோதமான காரியம். ஒரு பொருளை உண்டாக்குகிறோம், அந்த பொருளை உபயோகப்படுத்துகிறோம், பின்பு அந்த பொருளை அழிக்கிறோம். இதுதான் சாதாரண உலக நிலை. ஆனால் இந்த நிலை வந்து சிவநிலையாக மாறும் பொழுது அந்த பொருளை உருவாகி அந்த பொருளை அழிவது போல் தோன்றி அந்த பொருளை பிரளயத்தில் ஒடுங்கி மீண்டும் அந்த பொருளே சுயம்புவாய் வெளிவரும். இதுவே இந்த ஜனன மரணங்கிற அந்த சம்சார சாகரத்தினுடைய ஒரு மாயா வினோதமான விளையாட்டாகும். இதற்கு மூலமாக பதியாக, ஒலியாக, ஒளியாக எல்லாவித ரூபங்களும் தனக்குள் அடக்கியதாக இந்த பதிநிலை இருக்கிறது. அடுத்து பசு நிலைக்கு வருவோம். பதிநிலையிலிருந்து கொஞ்சம் கீழே இறங்கி தனக்குள் ஐக்கியமாகி பசுவாக மாறுவது பசுகரணம் என்று பெயர். மூலம் வந்து பதிகரணம், இரண்டாவது வந்து பசுகரணம். பதி என்பது எக்காலத்தும் அனாதியாய் இருப்பது. பசு என்பது எக்காலத்தும் அனாதியாய் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட காலம், குறிப்பிட்ட எல்லை, குறிப்பிட்ட வஸ்து, குறிப்பிட்ட சங்கதி, குறிப்பிட்ட விஷயம், குறிப்பிட்ட நிலை, குறிப்பிட்ட தன்மை, தத்துவம், வரலாறு என்று எந்த பகுதியை நீ எடுத்துக்கொண்டேயானாலும் சரி, இந்த பசுகரணமானது தனக்குள் ஒரு எல்லை கட்டி கொண்டு தனக்குள் ஒரு விதையை வைத்துக்கொண்டு இந்த பசுவானது செயல்படுகிறது. இதை ஒரு மகா ஆகாசமாகிய ஒரு பிரபஞ்ச வெளியை ஒரு காலி குடத்துக்குள் அடக்குவது போல் என்று வல்லுநர்கள் கூறுகிறார்கள். மகா ஆகாசமான இந்த பரவெளியை ஒரு சாதாரண காலி குடத்துக்குள் அடக்கும் பொழுது அந்த மகா ஆகாசத்தில் இருக்கிற கூறுகள் அனைத்தும் இதற்குள் இருக்கும். ஆனால் இதற்குள் இருப்பது குடம் என்பதை மறக்கக்கூடாது. இந்த குடம் என்ற வரைகோடுதான் அந்த பசு என்ற வரைகோடுவில் இருக்கிறது. சாதாரணமாக சொன்னால் இறை வஸ்து மானிட உடம்பு எடுக்கும் பொழுது பதிகரணம் வந்து பசுகரணமாக மாறும். இந்த ஜனனமாகி இந்த கருத்தரிக்கும் பொழுது, இந்த ஜனனமாகி இந்த பிறவி எடுக்கும் பொழுது, குழந்தையாக இங்கு வந்து நாம் உருவாகும் பொழுது இந்த பதிகரணமானது பசுகரணமாக இறங்குகிறது. இறங்கும் பொழுது இந்த பசுகரணத்தில் எல்லா வியாபகங்களும் இருக்கும், ஆனாலும் விளங்காது.
எல்லா விவகாரங்களும் எனக்குள் ஐக்கியம்தான், ஆனாலும் தெரியாது. எல்லா காலங்களும் இதற்குள் ஐக்கியம்தான், ஆனாலும் குறிப்பிட்ட காலம் குறிப்பிட்ட நேரம்தான் இதற்கு விளக்கம் உண்டு. மற்ற நேரங்களில் இதன் விளக்கம் காண முடியாது. ஆக பசுகரணம் என்பது தனக்குள் தன்னுள்ளே தனக்குள்ள குட ஆகாசமாய் நின்று பசுவாக இருந்து தனக்குள்ளே அந்த ஐந்து வகையான தொழில்களையும் ஐந்து வகையான புலன்களையும் ஐந்து வகையான இந்திரியங்களையும் ஐந்து வகையான சீலங்களையும் ஐந்து வகையான காயங்களையும் தன்னுள் அடக்கி கொண்டிருப்பது பசுகரணம் ஆகும். ஐந்து வகையான நிலம், நீர், தீ, காற்று என்ற ஐந்து வஸ்துக்களை கொண்டு இருக்கிறது. அதேபோல் நிலம் பொறுமையாகவும், நீர் இரக்கமாகவும், தீ அறிவாகவும், காற்று ஞானமாகவும், ஆகாசம் அருவுருவமாகவும் தென்படுகிறது. ஒரு நிலையிலிருந்து ஒரு நிலைக்கு மாறும் பொழுது ஐந்து விதமான காயங்கள் இங்கிருந்தன. அதைத்தான் தேவாரத்திலும் சொல்வார்கள். என்ன சொல்கிறார்கள்? அப்பர் பெருமான் ஒரு பாடலில் கூறுகிறார், ஆய மாய காயம் தன்னில் ஐவர் வந்து ஒன்றலொட்டார். அப்பா, இந்த உடம்பு வந்து ஒரு மாயமான வஸ்து. இதில் வந்து அஞ்சு பேர் சேர்ந்துருக்கான், ஒருத்தனுக்கு ஒருத்தன் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான். இதை ஒன்றும் உருப்பட முடியாது. இவன் சொல்ல அவன் கேட்குறதா, அவன் சொல்ல இவன் கேட்குறதான்னு ஒரே பிரச்சனையாக இருக்குது. தலைவனே இறைவா என்னை காப்பாத்துறா, தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் என்று புலம்புகிறார். ஆக பசுகரணம் என்பது மகா ஆகாசத்தினுள் இருக்கும் கூறுகளில் ஒரு கூறாக இறங்கி வந்து மகா ஆகாசம் ஒரு குடத்து ஆகாசமாக, குட ஆகாசமாக, கட ஆகாசமாக, பசுவாக நாமகரணம் சூட்டி இங்கு சொல்லப்படுகிறது. அதேபோல் இந்த பரவெளியில் எல்லா இடங்களிலும் அணுத்துவமாய், மகத்துவமாய், பரத்துவமாய், பராபரத்துவமாய், அதற்கு பிறகு வியோமத்துவமாய், மௌனமாய், மகத்துவமாய் இருக்கக்கூடிய அந்த அகண்ட ஆகா வஸ்து இந்த மானிட தேகமாகிய இந்த ஐந்து பூதங்களில், இந்த மானிட தேகத்தினுடைய செயல்களாகிய அந்த பஞ்ச புலன்களில், அந்த மானிட தேகத்தின் சூட்சமாகிய பஞ்ச தன் மாத்திரைகளில் வந்து இறங்கி அடங்கி ஒடுங்கி இருக்கும் பொழுதற்கு அதற்கு பெயர் பசு என்று பெயர். பதி அது பசு. அந்த பசுவிற்கு உள்ள குணங்கள் என்ன? சத்துவம், ரஜோகுணம், தமோகுணம். முக்குணங்களில் அது செயல்படுகிறது. ஆனால் அங்கு என்ன சொன்னோம்? பதிவுக்கு குணமே இல்லை, குணமிலி என்கிறோம். ஆனால் அந்த குணமில்லாத அந்த வஸ்துவானது பசுகரணத்திற்குள் இறங்கும்போது முக்குண ரூபனாய், முக்குண விகிருதனாய், முக்குண சத்துவ ரஜ தமோ என்ற மூன்று குணங்களாக விரிகிறார். சத்துவ குணம் என்பது என்ன? எப்பொழுதும் ஆனந்தமாய் இன்பமாய் தன்னை தான் மறந்து தற்பரனாகி இறைவனோடு ஒன்றி இருப்பது சத்துவகுணம். ரஜோகுணம் என்றால் என்ன?
தன்னுள் இருக்கும் கோபம், தாபம், மயக்கம், ஆச்சரியம், மருள், அருள், ஞானம், கிரியை, வேகம், தடை, இந்த விஷயங்களையெல்லாம் ஒன்றுக்குள் ஒன்று செயல்படுத்தும் பொழுது ஏற்படக்கூடிய இந்த மனோகாரியங்களால் ரசப்படுவது ரஜோகுணம். இந்த ரஜோகுணத்தினால் மனிதன் வேகப்படுகிறான், கோபப்படுகிறான், ஆத்திரப்படுகிறான், வேகமாக ஓடுகிறான், வேகமாக பாடுகிறான். இது மனித நிலையிலிருந்து ஒரு படி மிருக நிலைக்கு இறங்கும் ஒரு அதிசயம். இதை ரஜோகுணம் என்று சான்றோர்கள் கூறுகிறார்கள். இந்த ரஜோகுணத்திலிருந்து அடுத்த குணமாகிய தமோ குணமானது வருகிறது. இந்த தமோ குணம் என்றால் என்ன? சோம்பல், தூக்கம், பெருந்தூக்கம், கனவு, அதற்கு பின்பு சமாதி. இவையெல்லாம் தமோ குணத்தில் உண்டாகின்றன. இந்த தமோ குணமானது மனிதனை விழிப்பு நிலையிலிருந்து தூக்க நிலைக்கும், தூக்க நிலையிலிருந்து பின்பு அதற்கு கீழ் அமர நிலை என்று சொல்லக்கூடிய, அதற்கு மேலான மா தூக்கம் என்று சொல்லக்கூடிய, பெருந்தூக்கம் என்று சொல்லக்கூடிய சாவு நிலைக்கும் தள்ளி கொண்டு போகிறது. இது மிருக நிலையிலிருந்து தாவர சங்கம வஸ்துகள் என்று சொல்கிறார், அந்த நிலைக்கு செல்வது. ஆக முக்குணத்தில் இந்த பசுகரணம் செயல்படுகிறது என்பதை பார்த்தோம். இந்த முக்குணத்தில் செயல்படுகின்ற இந்த பசுகரணம் ஐந்து பூதங்களையும் தன்னுள் கொண்டிருந்தாலும் ஐந்து பூதங்களுக்கு அடிமையாகிறது. ஐந்து பூதங்களுக்கு அடிமையாகிறது எப்படி என்றால், நிலத்தில் உணவும், நீரில் தாகமும், புரியுதா, தீயில் ஞானமும், காற்றில் மனோவேகமும், ஆகாயத்தில் சிந்தனையும். ஒவ்வொரு விதமும் ஒவ்வொரு விதமாக தாமாறுது. பசி தாகம் எடுக்கிறது, மனோதாகம் எடுக்கிறது, காமதாகம் ஏற்படுகிறது, உஷ்ணதாகம் ஏற்படுகிறது, விரகதாபம் ஏற்ப எல்லா விஷயங்களும் நோயாக நோய் போல் தோன்றும். முதலில் ஆசை, ஆசைக்கு அப்புறம் அன்பு, அன்புக்கு அடுத்தது வேகம், வேகத்திற்கு ஏற்பது தாகம், தாகத்திற்கு அடுத்தது ஏக்கம், ஏக்கம் கிடைக்கவில்லை என்றால் கோபம். ஆக எல்லா விஷயங்களிலும் தன்னைத்தானே தனக்குள்ளாக சக்தியாக சொரூபமாக இருந்து கொண்டு இந்த பஞ்சபூதம் பசுகரணத்தில் செயல்படுகிறது. பசுகரணம் என்பது வேறொன்றும் இல்லை, மனித நிலை. பசுகரணம் என்பது வேறொன்றும் இல்லை, நம்முடைய இயல்பு நிலை. பசுகரணம் என்பது ஒரு வேறொன்றும் இல்லை, பிறவியிலிருந்து கருவறையிலிருந்து கல்லறை வரை செல்லக்கூடிய வாழ்க்கை முறை. இந்த பசுகரணம் என்று சொல்வது அந்த ஆண் பெண் என்ற இருவரும் கூடி பிறந்து ஒரு குழந்தையாக ஜனித்து அது மானிடமாக வாழ்ந்து பின்பு அமைதியாக தூங்கப் போகின்றானே, இது பசுநிலை. அடுத்து நாம் பார்க்க வேண்டியது பாசம். இது பதியும் அல்ல, பசுவும் அல்ல, இது மூலமும் அல்ல, வந்த உருவமும் அல்ல, இது மூலவரும் அல்ல, உற்சவரும் அல்ல. பின்பு என்ன இது? பாசம். இதை ஞானிகள், பெரியோர்கள், முனிவர்கள், siddhargal மாயை என்று சொல்கிறார்கள். அது என்ன மாயை?
ஒன்றும் இல்லாத வஸ்து மாயை, எதற்கும் பிடிபடாத வஸ்து மாயை, எதற்கும் இலக்கணம் கொடுக்காத வஸ்து மாயை. எப்பொருளிலும் கலந்திருக்கும், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. எப்பொருளோடும் ஊடுருவி இருக்கும், ஆனால் கண்டுபிடிக்க முடியாது. எந்த மனிதனிடத்தில் குணமாக இருக்கும், ஆனால் உள்ளே சென்றால் குணமாக இருக்காது. ஆக தனக்குள் தானே தன்னுள் இருந்து வெளிப்பட்டு தனக்குள் ஒரு உலகத்தை ஏற்படுத்தி பின்பு அந்த உலகத்தையே அவரை மறக்க வைத்து தனக்குள்ளே இருந்து புறப்பட்டு செல்கின்ற இந்த மாயா வஸ்துவே இந்த உலகத்தினுடைய எல்லா விவகாரங்களுக்கும் மூலாதாரமாக இருந்திருக்கு. இதை பாசம் என்று அழைக்கிறார்கள். பாசம் என்றால் அழுக்கு என்று பொருள், பாசம் என்றால் தீமை என்று பொருள், பாசம் என்றால் தீவினை என்று பொருள், பாசம் என்றால் படிந்துள்ளது என்று பொருள், பாசம் என்றால் பாசி என்று சொல்கிறோம் அல்லவா, அதே போல்தான் பாசம். பாசம் என்று இருக்கும் பொழுது அந்த பாசம் என்று வந்துவிட்ட பொழுது நீதி தவறும் என்கிறார்கள், சத்தியம் தவறும் என்கிறார்கள், உண்மை தவறும் என்கிறார்கள், மெய்ப்பொருளை காண முடியாது என்கிறார்கள், கருப்பொருளை அடைய முடியாது என்கிறார்கள். இந்த பாசத்தின்பால் ஏற்படக்கூடிய வலியும் இந்த பாசத்தின்பால் ஏற்படக்கூடிய தீமையும் தான் இந்த உலகின் சகலவிதமான தீமைகளுக்கும் மூலாதாரமாக விளங்குகிறது. இந்த பதி பசு பாசம் என்ற மூன்று வித நிலைகளில் இந்த உலகம் இயங்குகிறது. இந்த மூன்று நிலைகளில் இந்த உலகம் இயங்கும் பொழுது அதற்கு தகுந்தாற்போல் இந்த மானிட வாழ்க்கையும் அந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய நிலையும் அந்த உலகத்தில் ஏற்படக்கூடிய சகல வஸ்துக்களின் தோற்றமும் எடுப்பும் வளர்ச்சியும் அதனுடைய சமாதி நிலையும் இறப்பு நிலையும் இந்த மூன்று வித நிலைகளிலே தான் தென்படுகிறது. இந்த பதி பசு பாசம் என்ற மூணு நிலையை சிவஞான போத சூத்திரத்தில் சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறார் மெய்கண்டா சுவாமிகள், அவன் அவள் அது எனும் மூவினைமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்து உளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர் அப்படி என்று மூன்று வரிகளில் சொல்கிறார். அவர் சிவஞான போதம் எழுத வந்தவர், முப்பொருள் உண்மையை சொல்ல வந்தவர். அதனால் மூன்று வரிகளில் அந்த பாட்டை எழுதியிருக்கிறார். ஒன்று அது, அது எது? தாயுமான சுவாமிகள் அதற்கு பதில் சொல்கிறார். அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்தது எது? அந்த அருள்வெளிக்குள்ளே அகிலாண்ட கோடிகளெல்லாம் மறைத்து வைத்து காப்பது எது? பாராண்ட சமய கோடிகளெல்லாம் எம் தெய்வம் எம் தெய்வம் என்று எதிர்வழக்கிட்டு விளையாடியது எது? அது என் கருத்தில் அகப்பட்டதுவே. தாயுமான சுவாமி அது என்று சொன்னார் அவர். இவர் விளக்கம் சொல்கிறார். அது என்பதற்கு எது என்று கேட்கிறார். அது என் கருத்தில் அகப்பட்டது, அதுதான் அந்த இறைவன், அதுதான் அந்த பதி, அதுதான் அந்த முக்கோணம், அதுதான் அது என்று அவர் மாறி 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 சொல்கிறார். ஒவ்வொரு ஞானியும் ஒவ்வொரு ஞானியும் தான் பட்ட கஷ்டங்களை அனுபவங்களை மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக பாடுபட்டு தேடி தமிழ் வார்த்தைகளால் பயன்பட்டு கொடுத்திருக்கிறார்கள். மக்களுடைய நல்ல எண்ணத்தை நல்ல இதயத்தை வளர்க்க வேண்டும் என்பதற்காக அவர் கொடுத்திருக்கிறார்கள். ஆக பதி என்பதும் பசு என்பதும் பாசம் என்பதும் மக்களுக்காக, மக்கள் நல்ல முறையில் வாழ வேண்டி, இயற்கையோடு வாழ வேண்டி, பரிபூரணமாக வாழ வேண்டி இறைவன் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம். இது சிவஞான போதம் என்ற பெயரில் மெய்கண்டார் சுவாமிகள் அது அவன் எவன்? திருமந்திரம் பதில் கூறுகிறது. அங்கே செல்லுங்கள். அவனும் இவனும் அவனை அறிகிறார், இவனும் அவனும் அவனை அறியார். அவனும் இவனும் இவனை அறிந்தால் அவனும் இவனும் சிவன் அவன் தாமே. அவரே சொல்கிறார். அவன் என்றால் சிவன். சிவனாயிருக்கும் பொழுது அவனாக முடியாது, அவனாயிருக்கும் பொழுது சிவனாக முடியாது. இதுதான் உண்மை. அவன் என்று சொல்லும் பொழுது நான் நீ என்ற ஒரு மலம் குறுக்கிடுகிறது. சிவன் என்ற நிலை வரும்போது நானும் இல்லை நீயும் இல்லை. இந்த விஷயத்தை அவன் என்று சொல்கிறார். அது அது அவன், அவள், அவள் எவள்? அந்த முக்குணமாய், அந்த பதி, அந்த பசு, அந்த பாசம் பாசமாய் வந்து இந்த உலகத்தையே ஆட்டி படைத்து சர்வசக்தியாய், சர்வ வியாபியாய், சற்குண ரூபியாய், தத்துவங்களாய், தொண்ணூத்தாறு வகை பிரபஞ்சங்களாய், ஐந்து வகை மலங்களாய், ஐந்து வகை பூதங்களாய், ஐந்து வகை சீலங்களாய் தனக்குள் தானே எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பொருளையும் ஆட்டி படைத்து அலைக்கழித்து இறுதியில் இறுதி மூச்சாக அடங்குகிறது எதுவோ அதுவே அந்த மாயாசக்தி. அந்த சக்தி ஆதிசக்தி, பராசக்தி, பற்பரை, வியோமை, மௌனை, ரூமை என்று பல மொழிகளில் பலவாறு நம்முடைய சான்றோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆக பதி என்பது விளங்குகிறது, பசு என்பதும் விளங்குகிறது, பாசம் என்பதும் விளங்குகிறது. இந்த மானிட வாழ்க்கையில் எது பதி, எது பசு, எது பாசம் என்பதை எவன் ஒருவன் உணர்ந்து ஜீவிக்கிறானோ அவன் உண்மையில் siddhar வழிபாட்டில், சித்த வழியில், siddhar நெறிமுறையில் தன்னைத்தானே ஆண்டு கொள்ளும் தவயோகியாக சூரியனைப் போல் பிரகாசிப்பான் என்பது சத்தியம்.
பதினெட்டு சித்தர்களுக்கு மேல் பலருக்கு இன்னும் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள் என்று தெரியாது. ஒவ்வொரு மாவட்டத்திலேயும் நமக்கே தெரியாமல் பல நூறு சித்த புருஷர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், இனியும் வாழப்போகிறார்கள். அவர்களையெல்லாம் நாமும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பி அதற்காக மிகவும் பாடுபட்டு சித்த புருஷர்களை பற்றின ஒரு வரலாற்றைத்தான் அருளாளர்கள் ஆயிரம் என்கின்ற இந்த புத்தகத்திலே திரு கோ திருமுருகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆயிரம் அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் ஆயிரம் siddhar பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் jeevaamirtham கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.